Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவலுக்கு போறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நம்முடைய Sindinga nine YouTube சேனல்ல எப்படி தொடர்ந்து நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கணும், அதே மாதிரி கலாட்டா டிவைன் அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் அடியனுக்கு ஒரு அழைப்பு வந்தது. நீங்க நிறைய நல்ல விஷயங்கள் சொல்றீங்க, நம்ம சேனல்லையும் சொன்னீங்கன்னா நிறைய மக்களுக்கு போய் சேரும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க நம்மளை கூப்பிட்டு வாய்ப்பு தரணுன்ற அவசியமே கிடையாது. இருந்தாலும் நீங்க சொல்லக்கூடிய தகவல்கள் நல்லா இருக்கு, நிறைய மக்களுக்கு போய் சேரணும், அதனால நம்ம சேனல்லையும் கொஞ்சம் பதிவுகள் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆஹ் அடியனுடைய கருத்துகள், தகவல்கள், ஆன்மீக குறிப்புகள், பரிகாரங்கள் இதெல்லாம் கலாட்டா டிவைன் சேனல்லையும் இனி வரக்கூடிய நாட்கள்ல அப்பப்போ வரும். நீங்க அந்த சேனல்லையும் போயிட்டு பார்த்து நம்முடைய ஆன்மீக குறிப்புகள் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ நம்முடைய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சிலருக்கு ஆஹ் இனம் புரியாத ஒரு பயம், இனம் புரியாத ஒரு அச்சம், திடீர்னு ஏதோ ஒரு மனசோர்வு இதெல்லாம் இருக்கு அப்படின்றது சொல்வீங்க. அதற்கான காரணம் என்னன்னு தெரியாது. சில பேருக்கு வீட்டினுடைய சூழ்நிலை காரணமாக அந்த பயம், நடுக்கம், அச்சம் இதெல்லாம் வரும். இன்னும் ஒரு சிலரினுடைய வீடு அப்படின்னும் போது வாஸ்து குறைபாடுகள் இருக்கும் பொழுதும் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையில்லாத சில குழப்பங்கள், ஆஹ் உடல்நல அசௌகரியங்கள் இதெல்லாம் வர்றதுண்டு. இது இல்லாமல் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆக நம்முடைய வீட்டினுடைய சூழல்கள் மாறணும். யாராவது வந்து போனா நமக்கு கந்திருஷ்டிகள் அதிகமாக கூடாது, யாராவது வந்து போனா நம்ம குடும்பத்துல பிரச்சனைகள் வரக்கூடாது, தேவையில்லாமல் பயம். ஆஹ் ஒரு சிலருக்கு விளக்கு வச்ச பிறகு தனியா ஒரு அறைக்கு கூட போக மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? இது அத்தனையும் நமக்கு வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோம். அதாவது குதிரை லாடம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இதற்காக நான் பதிவு நான் ஏற்கனவே கொடுத்தும் இருக்கேன். இருந்தாலும் நிறைய புது சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்கு வந்திருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் இந்த ஒரு பதிவு அப்படிங்கிறது புதுசா இருக்கும். ஒருவேளை நம்ம பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த பதிவை நீங்க கேட்டாலும் இன்னும் நிறைய சொல்ல மறந்த விஷயங்கள் இந்த பதிவுல உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இதையும் கேட்டு தெரிஞ்சு மீண்டும் நீங்க உங்களுடைய குதிரை லாடம் அப்படிங்கிறத ஆஹ் வாசல்ல கட்டுறதுக்கு இந்த பதிவு உதவியாக இருக்கும். அதாவது உங்க வீட்டுல எந்த மாதிரியான துன்பங்கள் இருந்தாலும், முக்கியமா மனபயம், வெளியில போன கணவர் சீக்கிரமா வீட்டுக்கு வரலன்னா பயம், காலேஜுக்கு போன குழந்தை டக்குன்னு சீக்கிரமா வீட்டுக்கு வரலன்னா பயம், ஆஹ் வேலைக்கு போன குழந்தைகள் வீட்டுக்கு வரலன்னா பயம், நமக்கே கூட வீட்டுல இருந்து வெளியில போயிட்டு காய்கறியோ மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொன்னா ஆஹ் வரத்துக்குள்ள ஒரு பதட்டம், இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி தேவையில்லாம பயம், தேவையில்லாத பதட்டங்கள் இதையெல்லாம் குறைக்கக்கூடிய தன்மை எதற்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா குதிரை லாடத்துக்கு இருக்கு. ஏன்னா குதிரை லாடம் அப்படிங்கிறது இரும்புல செய்யப்பட்ட அம்சமாக இருந்தாலும் அந்த இரும்பு அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்கு வெளியே இருந்து ஆஹ்.
உள்ள வரக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன், தேவையில்லாத அதிர்வலைகளை போக்கக்கூடிய தன்மை இந்த குதிரை லாடத்துக்கு இருக்கு. உங்களை உங்களுக்கு நான் குதிரை லாடம் எப்படி கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அதை பார்த்து இந்த குதிரை லாடம் அப்படின்றத வாசல்ல கட்டினீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான மன பயம் அப்படிங்கிறது நீங்கிடும். நீங்க நிறைய இந்த ஆங்கில படம்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், இந்த வெளிநாடுகள் எல்லாம் இந்த குதிரை லாடம் அப்படிங்கிறத வாசல்ல கட்டி வைப்பாங்க. அந்த குதிரை லாடத்தால தான் வந்து கதவையை தட்டுவாங்க. இந்த குதிரை லாடம் வாசல்ல இருக்கும் பொழுது நம்ம வீட்டுக்கு உள்ள நல்ல அதிர்வலைகளை மட்டுமே கடத்தி தரக்கூடிய ஒரு அம்சம் இந்த குதிரை லாடம். இந்த குதிரை லாடம் நம்மளுடைய Sindinga nine dot com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கங்க. லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரேன். குதிரை லாடத்தை நீங்க வாசல்ல ஒரு முறை கட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னா மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு தினம்தோறும் அதற்கு ஊதுபத்தி தீப ஆராதனை காமிச்சாலே நம்ம வீட்டுல நல்ல அதிர்வலை அப்படின்றது இருக்கும். இந்த மாதிரி வாசல்ல கட்டக்கூடிய அம்சங்கள் நிறைய இருக்கு. சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.